ஏற்கனவே இந்த தெ இந்த ஏரியா ஜோசப்னாருங்க. இங்கே வந்தாலே கண்ணாடி விரியன் பாம்பு தான் இருக்கும். ஸோ மீண்டும் ஒரு ரெஸ்கியூ கால். எங்கங்க? இங்கேயா?
ஆ
ஆ வா, லாஸ்ட் டைம் பார்த்தா அதே சைஸ் இருக்கே.
ஆ
இதே இடத்துல தான் இருந்தாங்களா?
ஆ இதே இடத்துல தான்.
ஆ, இதே எடுத்துருங்க, டார்ச் எடுத்துருங்க.
ஆ
குண்டு போயிலே அதுக்குள்ளே உணவு கிடச்சிருச்சா?
இது வருது, அப்படியே வருது.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சாக்கும் கயிறு மட்டும் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன். வா, நல்ல பெரிய கண்ணாடி விரியன் பாம்புங்க. Very dangerous snake, high venomous. குண்டு பயலே, அவ்வளோ கோவமா உனக்கு? பயந்தோழி, கோவத்தை குறை முத. எப்படி பாம்பு எந்த இடத்துல யதார்த்தமாக பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நாய் தான் நம்ம காட்டி கொடுக்குது.
நாய். ஆ, பைரவர் சூப்பர்.
நாய் வந்து கத்த ஆரம்பித்தோடனே நான் ஓடியாந்து பார்க்கணும்.
ஆ ஆ எனக்குள்ளே படுத்துக்கிறோம்.
இங்கே படுத்து கிடந்துச்சு.
டிஃப்ரெண்ட்டாக சவுண்டு கொடுக்குது பைரவர்.
ஆமாம் ஆமாம், அது கத்தும் போது எங்களுக்கு பாம்பு தான் கத்துன்னு தெரியுது.
டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கவுமே Super super.
ஏன்னா இங்கே கத்திக்கிட்டே இருக்கும்போது அங்கிட்டு ஒன்று வேகமாக ஓடிடுச்சு பாம்பு.
ஆமாம், இந்த இடம் ஒரு சரி சரிசமமாக ஆக்கி விட்ருங்க பிரதர்.
ஆ சரிங்க.
இதுதான் அழகாக வந்து பம்மிக்கிடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி இடங்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ இந்த இடத்த. ஓ சரி சரி சரி.
எலி தவளைகள் எல்லாமே வந்து அடையிறதுக்கு.
ஓ சரி சரி, அதை நான் க்ளீன் பண்ண சொல்லிடுறேன், எடுத்து விட்டுற சொல்லிடுறேன்.
இதை பூரா நீங்கள் அப்படியே இது பண்ணி விட்ருங்க, சரிசமமாக பண்ணி விட்ருங்க.